பயப்படாத, உன் வாழ்க்கைக்கு எதுவும் ஆகாது. இந்த உண்மையை மறைச்சு என் வாழ்க்கை தான் போயிடும் போல இருக்கு.
ஏன் நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
இப்ப கூட மாமா வீட்டுக்கு வந்து நீ வீட்டை விட்டு போனதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்லி என்ன கேட்டாரு. அப்படியா?
சரி ஆ
ஏ எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே.
அது வந்து என்னன்னா,
துபாய் ஒண்ணுடா போனே வாங்கண்ணே, நம்ம போவானே வாங்கண்ணே.
என்ன?
மாதிரின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை நான் ஏமாத்திட்டு இருக்கேன். உனக்காக இல்ல, கிரிஷ்காக மட்டும்தான்.
அதுக்காக நான் இங்க நிக்கிறேன், எனக்காக அவங்க நிக்கலடா.
என்ன மச்சான் சொல்ற?
பத்தி மட்டும் தான் யோசிக்கிறேன். ஆனா மாமா ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு உன் மேல இரக்கம் வரும்.
நீ சொல்றது கேளு.
என்ன பேர் சொல்ற கேளு.
ம்,
ரொம்ப அப்படி இப்படி பொறாமல தெரியாம கொஞ்சம் பொறுமையா இரு.
மனோஜ் வந்து ஆண்டியோட பேச்ச மட்டும்தான் கேப்பாரு.
அப்ப எத்தனை நாள் தான் இந்த விஷயத்தை வீட்டுல மறைப்ப?
வாங்க.
இப்ப அவன் கூட தானே சேர போற, அப்புறம் என்ன இவ்வளவு இழுத்துக்கு இருக்க?
ஆமா சார்.
இன்னைக்கே போய் சரி போடி, உள்ள போடி. இந்த
ஆர்டர்லாம் வந்திருக்கு.
ஆ,
ஆ, இல்ல அது உங்களால தான் கிடைச்சது.
மாதிரி ரோட்ல யாராவது பார்த்தா பாவமா இருந்தா ஹெல்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்து குத்திருங்க.
உண்மையை சொல்லுவேன்.
இப்ப நான் என் அம்மா கிட்ட எதுவும் சொல்லலன்னு தெரிஞ்சிருச்சுல, அதுக்கு தானே வர சொன்னேன். நான் கிளம்புறேன்.
பாத்துக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார். மெண்டல்கிட்ட வந்து வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கை சீரழியுது இப்படி.
இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ? டியூட்டி டைம்ல இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ?
இல்லை ஒன்றும்.
சாந்தி சிட்டி கலக்க சொன்னல, ஓடு ஓடு.
ஆமாம் ஆமாம்.
ஏதாவது சதி திட்டம் தீட்டுறாளுங்களா?
எனக்கு எதிராக இப்போ நின்றுக்கிட்டு ஏன் எதிரி கூடயே நின்றுக்கிட்டு என்னை தோக்கடிக்கலான்னு பார்க்குறியாடா?
சொல்லுங்க ஆண்டி.
எங்க போயிட்டு வர?
என் கிளைண்ட் ரெண்டு பேரை பார்க்க போனேன்.
அப்படி அனுப்பிட்டு என்னமோ நீ என் மேல பாசம் வச்சிருக்க மாதிரி பில்டப் கொடுக்குற பத்தியா?
அப்புறமா ஷோரூம்க்கு போனேன்.
அப்ப நீ வேற எங்கேயுமே போல, யாரையும் பார்க்கல.
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க
அவ்வளவுதான், ஆகவே ஆகாது.
உங்களுக்கு ஆஃபர்.
அவ்வளோ ஆகாதான்.
எல்லாமே பொய் சொல்றான்.
பழைய மாதிரியே பொய் சொல்ல ஆரம்பிச்சியா நீ?
நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காத. நீ எங்க போன, யார பார்த்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியாம பண்ணிட்டேனே,
யாரு உன் ஃப்ரெண்டு? யாரு?